1957வது வருஷம் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய திரைப்பட பாடல்கள் மூலமாக மிகவும் புகழ்பெற்று கொண்டிருந்த நேரம் அந்த நேரம். அப்பொழுது கண்ணதாசன் அவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஆசை என்ன அப்படின்னா, நாமும் சொந்தமாக ஒரு திரைப்படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கவிஞர் ஆசைப்படுறாரு. ஆனால் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, அன்றைக்கு அவர் எடுக்கக்கூடிய திரைப்படத்திற்கு அப்போது இருந்த தயாரிப்பாளர்கள் யாருமே பைனான்ஸ் பண்ணுறதுக்கு முன் வரலை. காரணம் என்ன அப்படின்னா, அன்றைக்கு இருந்த நடைமுறை எப்படின்னா, ஒரு தயாரிப்பாளர் ஒரு திரைப்படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறதாக இருந்தால் கூடவே யாராவது ஒருத்தர் அவருக்கு வந்து செக்யூரிட்டின்னு சொல்லி ஒன்று கொடுக்கணும். அப்படி செக்யூரிட்டி இருந்தால் மட்டும்தான் அந்த தயாரிப்பாளர் அந்த திரைப்படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு ஒத்துக்கொள்வார். ஆனால் கண்ணதாசனுக்கு போதுமான செக்யூரிட்டி இல்லாதனால அன்றைக்கு இருந்த தயாரிப்பாளர்கள் யாருமே ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு முன் வரலை. ஒரு வழியாக கண்ணதாசன் என்ன பண்ணுறாரு, மயிலாப்பூரில் இருந்த சோமசுந்தரம் செட்டியார் அப்படிங்கிற ஒரு பைனான்சியரை போய் கண்ணதாசன் சந்திக்கிறாரு. தான் எடுக்கிற திரைப்படத்திற்கு இவரை பைனான்ஸ் பண்ண சொல்லி கண்ணதாசன் கேட்குறாரு. அப்பொழுது சோமசுந்தரம் செட்டியார் ஒரு நிபந்தனை வைக்கிறார். என்ன அப்படின்னா, உங்களோட திரைப்படத்திற்கு நான் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறதாக இருந்தால் நான் சொல்லக்கூடிய நபரை தான் உங்களோட திரைப்படத்தில் நீங்கள் கதாநாயகனாக போடணும் அப்படிங்கிறாரு செட்டியார். உடனே கண்ணதாசன் யோசிக்கிறாரு, நாம் எடுக்கிற திரைப்படத்தில் இவர் சொல்கிற ஆளை எப்படி நம்ம கதாநாயகனாக போட முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சங்கடப்படுறாரு கண்ணதாசன். ஒரு வழியாக என்ன பண்ணுறாரு கண்ணதாசன், சரி நம்மளோட படத்துக்கு இவர் பணம் தராரு, பணம் கொடுத்து ஃபைனான்ஸ் பண்ணுறாரு, இவர் சொல்கிற ஆளை நம்ம போட்டு போகலாம் என்று சொல்லி அரைமனதாக செட்டியாருடைய நிபந்தனைக்கு கண்ணதாசன் அவர்கள் ஒப்புக்கொள்கிறாரு. அப்படி அந்த செட்டியார் சொன்ன கதாநாயகன் யார், எதனால் அவர் கதாநாயகனை போட சொன்னாங்க, அதை பின்னாடி பார்ப்போம். அந்த நேரத்தில் சேலம் மாடர்ன் தேட்டரில் இருக்கக்கூடிய சில தொழில்நுட்ப கலைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேருந்து விலகி வெளியே வராங்க. அந்த கலைஞர்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கேமராமேனாக இருந்தவர் தான் GR நாதன் அப்படிங்கிறவர். இவர் வந்து அப்பொழுது கண்ணதாசனை சந்திக்கிறாரு. கண்ணதாசனை சந்தித்த பொழுது கண்ணதாசன் என்ன பண்ணுறாருன்னா, தான் எடுக்கின்ற திரைப்படத்தில் ஒளிப்பதிவாளராகவும் அதற்கு இயக்குனராகவும் GR நாதனையே கண்ணதாசன் நியமிக்கிறாரு. சரி, இவர்கள் ஒரு வழியாக தயாராகிட்டாங்க. அடுத்த கதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப தான் வங்க மொழியில் வந்த ஒரு கதை தழுவலை திரைப்படமாக எடுக்கலாம் அப்படின்னு இவர்கள் முடிவு பண்ணுறாங்க. இந்த திரைப்படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிறப்ப முன்னணி கதாபாத்திரங்களை பண்டரிபாய், மைனாவதி, காக்கா ராதாகிருஷ்ணன் போன்ற மிகச்சிறந்த கலைஞரை நடிக்க வைக்கிறதா இவங்க முடிவு பண்ணுறாங்க. சரி, இந்த படத்தில் யாரை காமெடி நடிகையாக போடுறது அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் அந்த காலகட்டங்களில் மேடை நாடகங்களை மிக சிறப்பாக நடித்து கொண்டு அதுவும் சொந்த குரலை பாடக்கூடிய திறமை பெற்ற ஒரு பெண் நடிகை ஒருத்தி, அதுவும் குறிப்பாக தென் மாவட்டத்தில் அந்த பெண் நடிகைக்கு நல்ல ஒரு மதிப்பு இருந்தது. கண்ணதாசனே கூட பலமுறை காரில் சுற்றுப்பயணம் செல்கின்ற பொழுது அந்த பெண்ணை பார்த்திருக்கிறார். மிகச்சிறந்த மேடை நடிகையாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணை இந்த திரைப்படத்தில் நம்ம காமெடி நடிகையாக போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் பண்ணுறாங்க. அப்படி அந்த படத்தில் காமெடி நடிகை நடிக்க வைத்த பெண் தான் ஆச்சி மனோரமா அவர்கள். திராவிட பொன்னாடே, செந்தமிழ் தென்மொழியால் போன்ற மிகச்சிறந்த பாடலோட மெல்லிசை மாமன்னர் MSV அவர்களுடைய இசையில் மாலையிட்ட மங்கை என்கின்ற தலைப்போடு வெளியே வருகிறது அந்த திரைப்படம். வெளிவந்த அந்த திரைப்படம் மிகச்சிறந்த வெற்றியை பெறுது. சரி, சோமசுந்தரம் செட்டியார் சொன்ன அந்த நபர் யார்? வேறு யாரும் இல்லை, டிஆர் மகாலிங்கம் தான் அந்த கதாநாயகி. எதனால் அந்த திரைப்படத்தில் டிஆர் மகாலிங்கத்தை கதாநாயகன்னு நடிக்க சொன்னார்னு கேட்டால், டிஆர் மகாலிங்கம் அவர்கள் சொந்தமாக தயாரித்த ஒரு திரைப்படத்திற்கு சோமசுந்தரம் செட்டியார் தான் தயாரிப்பாளர். அப்பொழுது எடுத்த அந்த திரைப்படம் படு தோல்வி அடையுது. அதனால் டிஆர் மகாலிங்கத்திற்கு நிறைய கடன் வருது. சோமசுந்தரம் செட்டியார்கிட்ட வாங்கின கடனையும் டிஆர் மகாலிங்கத்தால் கொடுக்க முடியல. அந்த நேரத்தில் டிஆர் மகாலிங்கத்தை யாருமே திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கல. இப்படி கடனில் மூழ்கி கொண்டிருந்த அவரை தான் கண்ணதாசன் திரைப்படம் எடுப்பதாக வந்து கேட்கின்ற பொழுது செட்டியார் என்ன பண்ணுறாருன்னா, இந்த திரைப்படத்தில் டிஆர் மகாலிங்கத்தை இங்கே கதாநாயகனாக போடுங்க, அவருக்கு வர சம்பளம் எனக்கு அப்படியே வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கு டிஆர் மகாலிங்கம் சம்மதம் தெரிவிக்கிறாரு. ஒரு வழியாக அந்த திரைப்படம் முடித்த பிறகு டிஆர் மகாலிங்கத்திற்கு இது ஒரு வெற்றி படமாக அமையுது. அதன் பிறகு டிஆர் மகாலிங்கத்திற்கு நிறைய திரைப்படங்கள் வாய்ப்பு வருது. பழையபடி திரைப்பட உலகத்தில் கொடிகட்டி பறக்கிறாரு டிஆர் மகாலிங்கம். இவரோட வாழ்க்கையிலிருந்து நம்ம தெரிந்து கொள்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒன்று நமக்கு இருந்தால் நாம் வாங்கின கடன் மூலமாக கூட நமக்கு ஒரு வாய்ப்பு வந்து அதன் பிறகு நம்முடைய வாழ்க்கையை உயரும் அப்படிங்கிறது தான் டிஆர் மகாலிங்கத்துடைய வாழ்க்கை நமக்கு சொல்லித்தர ஒரு பாடம்.